இன்பம் பெருக துன்பம் அகல சூரிய வழிபாடு. மனித குலத்தின் ஆதி தெய்வமாக பிரத்யட்ச தெய்வமாகவும் போற்றி வழிபட பெறுபவர் சூரிய பகவான். சூரியனை பூமியின் இயக்கத்துக்கு ஆதார சக்தியாக திகழ்கிறது. வெளிச்சமும் அதன் வெப்பமும் இல்லாமல் உலகமும் இல்லை, உலகத்தின் இயக்கமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் சூரியனிலிருந்து தோன்றியதுதான் பூமி. பூமியின் தாயான சூரியனை பிரதான தெய்வமாக வணங்குவது நம் நாட்டவர்களின் வழக்கமாக இருந்து வருகிறது. ஆதிசங்கரர் ஏற்படுத்திய ஆறு மாதங்களில் சௌரம் எனப்படும் சூரியனை வணங்கும் மாதமும் சிறப்பான இடத்தினை பெற்றிருக்கிறது. இன்றும் சூரிய நமஸ்காரம் எனும் வழிபாடு ஆன்மீக உணர்வுக்காக மட்டுமின்றி ஆரோக்கிய விஷயத்துக்காகவும் பலராலும் கடைபிடிக்கப்படுகிறது. அதிகாலை சூரியனை வணங்கி அவனது ஆற்றலை நாம் பெற்றுக்கொள்வது என்பது பல வியாதிகளை நீக்கும் என்று மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, ஜப்பான், தாய்லாந்து, எகிப்து உள்ளிட்ட பல நாடுகளில் சூரிய வழிபாடு நடைபெறுகிறது. மேலும் சூரிய பகவானுக்கென்று அங்கு கோயில்களும் உள்ளன. சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே சூரிய வழிபாடு உலகமெங்கும் இருந்தது என்பதை எகிப்திய, கிரேக்க, சுமேரிய, ஐரோப்பிய, மெசபடோமிய நாகரிகங்கள் எடுத்து சொல்கின்றன. சுகத்துக்கு சூரிய மூர்த்தியை வணங்கு என்பது ஆன்றோர்கள் வாக்கு. வாழ்வின் எல்லா வளங்களையும் நலங்களையும் அருளும் சூரியனை நாம் கடவுளாக வணங்குகிறோம். வேதங்கள் சூரியனை ஆயுளை வளர்க்கும் அன்னரூபம் என்று போற்றுகின்றது. நம்முடைய பழந்தமிழ் இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் தமிழகத்தில் உச்சி கிழான் கோட்டம் என்ற பெயரில் சூரிய பகவானுக்கான கோயில் இருந்ததை தெரிவிக்கின்றது. சூரியனை வழிபட தை மாதம் முதல் நாள் சிறப்பானதாக கருதப்படுகிறது. அதிலும் தை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் பானுவார விரதம் இருந்தால் சூரியனின் அருளனை சிறப்பாக பெறலாம் என்பது ஆன்மீக நூல்கள் சொல்லும் நம்பிக்கை. அகிலத்தை எல்லாம் காக்கும் ஸ்ரீமன் நாராயணன் மானிட வடிவெடுத்து ஸ்ரீராமனாக வந்தபோது அவர் ராவணனை போரில் வெல்வதற்கு துணை புரிந்ததும் சூரிய பகவான் தான். ஆம், சூரிய வம்சத்தில் தோன்றிய ஸ்ரீராமரை ஆதித்ய ஹிருதயம் எனும் சூரிய ஸ்தோத்திரம் தான் ராவணனை வெற்றி கொள்ள செய்தது என்று ராமாயணம் சொல்கிறது. ராவணனுடனான யுத்தத்தில் ஸ்ரீராமர் களைப்புற்ற போது அகத்திய முனிவர் ஸ்ரீராமருக்கு அருளிய ஆதித்ய ஹிருதயம் எனும் மந்திரம்தான் சோர்வை நீக்கி வெற்றியை தந்ததாக வால்மீகி ராமாயணம் குறிப்பிடுகிறது. அதிகாலைகள் தொடர்ந்து ஒன்பது முறை ஆதித்ய ஹிருதய மந்திரத்தை ஜபித்தால் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும், தொடர்ந்து வெற்றிகள் கிட்டும். உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். ஆன்மீக சித்தர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்க ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.